நாங்கள் கேப்டன் எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அது மாதிரி சண்முக பாண்டியன் நேசிக்கிறோம். எந்த அளவுக்கு கேப்டன் படத்தை தூக்கி விட்டோமோ, அவர் எந்த அளவுக்கு முன்னேறாரோ அதே மாதிரி சண்முக பாண்டியை தூக்கி விடுவோம். நாங்கள் கேப்டன் படத்தில் எந்த படத்தை நாங்கள் பார்த்ததே கிடையாது. எங்கள் முகம் கண்ணு எங்கள் கேப்டன் உருவம் எங்கள் இளைய சண்முக பாண்டியத்தில் வருது. அவர் கண்கள் அதே மாதிரி இருக்குது. அவங்களுக்கு அவருக்காண்டி நாங்கள் என்ன உயிரை கூட கொடுப்போம். அவர் தான் எங்களுக்கு உயிர், அவர் தான் எங்கள் தெய்வம். எங்கள் கேப்டன் எங்களுக்காண்டி உயிரை கூட கொடுத்தாரு. இன்னும் அவர் சாமியாக இருக்கார். அவருக்காண்டி நாங்கள் உயிரை கூட கொடுப்போம். நாங்கள் எங்கள் கொள்கை தான் எங்கள் இளைய கேப்டன் தான். இளைய கேப்டன் சண்முக பாண்டியன் இந்த படம் வெளியூரில் நாங்கள் கொண்டாடுவோம். இப்படிக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒன்றியம், பூவானி, தொட்டிவெட்டி கிராமம்.
என் பேர் சண்முக பாண்டியன், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒன்றியம் மேலத்தொட்டி கிளையிலேருந்து பேசுகிறோம். மேலத்தொட்டி கிளையிலேருந்து பேசுகிறோம். இப்போ ஜூன் 13ஆம் தேதி கேப்டன் பையன் படைத்தலைவன் ரிலீஸ் ஆக போகுது. கேப்டனுக்கு எப்படி பண்ணணுமோ அதை விட டபுள் மடங்காக பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஃப்ளெக்ஸ் எல்லாம் அடித்து ரெடியாக இருக்குது. ஏற்கனவே படம் தள்ளி போச்சு, இருந்தாலும் பரவாயில்ல. கேப்டன் சினிக்கிறதுனால இப்போ ஜூன் 13ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பண்ணணுமோ அதை மாதிரி வேறு மாதிரி கேப்டனுக்கு எப்படி பண்ணணுமோ அதை விட டபுள் மடங்காக பண்ணி கொடுத்துருவோம். படைத்தலைவன் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். இது அகில இந்திய சண்முக பாண்டியன் நற்பணி மன்றம், மேலத்தொட்டியப்பட்டி, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒன்றியம், விருதுநகர் மாவட்டம்.
Sri Andal Alagar யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன். நம்முடைய அந்த சேனல் மிக அற்புதமாக தென் மாவட்டங்களில் சிறப்பாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற அந்த சேனல் எல்லோரும் இந்த சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய செயல் வீரர்களும் நிர்வாகிகளும் பொதுமக்களும் கண்டிப்பா பொதுவா பொதுமக்கள் வந்து ஆதரவு கொடுங்கன்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.